Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தி ரொம்ப கவலையாக கோயிலில் உட்காந்துருக்காங்க. அவங்க அண்ணி வந்து சமாதானப்படுத்தி உன் மனசு சந்தோஷப்படுற மாதிரி நீ சாமி கும்பிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனந்தியும் அதே மாதிரி போய் சாமி கும்பிடுறாங்க. எனக்கு எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக தீர்ந்துடணும், என் பேருக்கு ஏற்ற மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வராங்க. இப்போ பார்த்தோன்னா இந்த பக்கத்து பூஜைலாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குமரனோட ஃபேமிலிகிட்ட ஐயர் சொன்னதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்குண்டான அதாவது அந்த அச்சனை தட்டு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க அம்மா. இப்போ பார்த்தா குமரன் அங்கேருந்து எந்திரிச்சு போகிறாரு. குமரன் ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே அந்த யோசனையாக அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சின்ன பொண்ணு விளக்கு போடுறதுக்காக வச்சிருக்க எண்ணெய் கீழே ஊற்றிடுறாங்க. ஆனந்தியும் அந்த பக்கத்து தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்த மாதிரி அந்த எண்ணெய் மேலே கால் வச்சு குமரன் வலிக்கு விழுவுறாரு. ஆனந்தி கரெக்டாக தாங்கி பிடிச்சிடுறாங்க. எல்லாரும் சுற்றி இருக்கவங்களாம் நீ நன்றி சொல்லணும்ப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனந்தி அதை கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா குமரன் ஆனந்தியை பிடிச்சி சண்டை போடுறாரு. யாரை கேட்டு மேலே கை வச்சிங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. ஒன்றுமே ஆனந்திக்கு புரியல. ஒரு கட்டத்தில் பார்த்தா நீங்கள் கீழே விழுந்துருப்பீங்க, அதுக்காண்டி தான் தாங்கி பிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குமரன் இருந்துக்கிட்டு இதே மாதிரி தாங்க உங்களுக்கு எப்போல்லாம் ஆபத்து வருதோ அந்த இடத்துல யதார்த்தமாக நான் வந்துடுறேன், உங்களை தாங்கி பிடிக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை தான் நல்லா திட்டி விட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்தால் ரத்தமாக எனக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிறதுக்கு பதிலாக தேங்காய் சட்னியான்னு சொல்லிடுறாரு. மாற்றி சொல்லி அப்படியே ரெண்டு பேத்துக்குள்ளார சிரிக்கிறாங்க. இப்போ பார்த்தா சமாதானம் ஆயிடுறாங்க. ஆனந்தியும் குமரன் மேலே ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. குமரனும் ஆனந்தி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ காமெடி பண்ணுங்கிற பேரில் ஆனந்த் இருக்காங்களா, குமரனோட அதாவது பெரியப்பா அண்ணன் இருக்காங்கல்ல, அந்த அவங்க பார்த்தோன்னா வீட்டில் இருக்காங்க. அந்த கணக்கு எடுக்கிறவர் வராரு. வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போய் அவரெல்லாம் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரத்தை பார்த்தா சாராயம் குடிச்சு மறுபடியும் யார் பாணி அப்படின்னு கேட்குறாரு. அந்த கணக்கு எடுக்கிறவர் வந்து ரொம்ப பயந்து போய் வெளியில் ஓடுறாரு. அவங்க அப்பா பார்க்குறாரு. மறுபடியும் அவர்கிட்ட இருந்து தப்புச்சம் பொழைச்சேன்னு ஓடுறாரு. இப்போ அவங்க அப்பா ஏன் இந்த மாதிரி ஓடுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்தி பார்த்தோம் அப்படின்னா அங்கே கோயிலில் உட்காந்து மன அமைதியோட நம்ம தியானம் பண்ணுவோம், நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி மன அமைதியோட தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே கோயிலில் தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த தாலி கட்டுற விஷயமா அடுத்த அந்த விஷயம் என்ன நடக்க போகுது, எப்படி இப்போ குமரன் ஆனந்திக்குள்ளார வந்து ஒரு அதாவது ஒரு அவங்களுக்குள்ளார வந்து ஒரு புரிதல் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டோரியை தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் இதுக்கடையில் பார்த்தோம்னா பயங்கரமான வில்லத்தனமான ஒரு promo காட்டியிருக்காங்க. அது இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டியிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த பக்கத்து ஆனந்தியோட அம்மா கிட்ட வந்து வீரா பேசுகிறாங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த promo வில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.